ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். மம் வித் டெய்லி ஒர்க் சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களாடா? நான் இந்த வாரம் போட்ட கூடைகள் இன்று காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கூடை வந்து ரெண்டரை கட்டு பிடிச்சதுடா. கலர் காம்பினேஷன் வந்து பீச் கலரும் வயலட் கலரும் கலந்து போட்டிருக்கிறேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். ரெண்டரை கட் ரெண்டரை ரோல் செலவாச்சு இதுக்கு. டேப் ரோல் டேப் ரோல் வந்து மூணாக கட் பண்ணி உள்ளே கொடுத்துருக்கேன். டேப் ரோலை வந்து மூணு பீஸாக கட் பண்ணி உள்ளே கொடுத்துருக்குறேன். நல்லா டைட்டாக இருக்குது, கெட்டியாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு வந்து ரெண்டரை கட்டு செலவாச்சு வயரு. உள்ளே நீட்டாக சொருகியிருக்கேன் பாருங்களேன். அந்த டேப் ரோல்லாம் தெரியாத மாதிரி சொருகியிருக்கேன். இந்த மாதிரி சொருகுனா உங்களுக்கு டேப் ரோல் வந்து உள்ளே கொடுத்து கொடுத்தோம்னா கெட்டியாக இருக்கும், கைப்பிடி வந்து நல்லாயிருக்கும். வயர் கொடுக்குறத விட டேப் ரோல் கொடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி வந்திருக்கு. பேஸ் வந்து இப்படி வந்திருக்கு பாருங்க. அடுத்து வந்து இது வந்து ரெண்டு ரோல் ஆச்சு. இது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈய கலரும் பிங்க் கலரும் கலந்து போட்டுக்கிறேன். இது ஒம்பது வருஷம் பே மேலே கொண்டு வந்திருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒம்பது வருஷம் கீழே குமிழ் வச்சு இது ரெண்டு கலர் மட்டும்தான் போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு, பார்க்குறக்கே நீட்டாக இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்களேன். உள்ளே கொடுத்து நீட்டாக சொருகியிருக்கேன். நல்லாயிருக்கா? எந்த கேப்புமே உங்களுக்கு இடையில தெரியல. இதுவுமே வந்து உங்களுக்கு டேப் ரோல் கைப்பிடி தான். இது வந்து ரெண்டாக போட்டிருக்கேன். அது மொதல் கூட வந்து மூணாக போட்டிருக்கேன். இது வந்து டேப் ரோலை வந்து ரெண்டாக கத்திரியில் கட் பண்ணி உள்ளே கொடுத்து வயர் உள்ளே கொடுத்து போட்டிருக்கேன் பாருங்களேன். அதுக்கு அடுத்தது ரெண்டு ரோல் தான். இதுவும் ரெண்டு ரோல். இந்த கூடை வந்து நீளம் அதிகமாக இருக்குது உங்களுக்கு, அகலம் கம்மியாக இருக்குது. இதே ரெண்டு ரோல் தான் செலவு. இந்த கூடை வந்து கொஞ்சம் அகலம் அதிகமாக கொடுத்துருக்கனால இது ரெண்டு ரோல் தான் செலவாச்சு. இது வந்து கொஞ்சம் அகலம் க அதிகம். அது அக நீளம் அதிகம், அகலம் கம்மி. இது வந்து அகலம் அதிகம், நீளம் கம்மியாக போட்டிருக்கேன் பாருங்களேன். பிங்க் வித் க்ரீன் இதுவும் அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இந்த வாரம் போட்ட கூடைகள் மூணு கூடைகள் பாருங்கள். அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் இரவு வணக்கம்டா. கமெண்ட் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் அம்மாவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மா இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பித்து ஒரு மாதமாக வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பதில் சொல்கிறேன். கூடைகள் விவரத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுவேன் நான். பாருங்கள், அவ்வளோதான்டா. பாய்.